ப்ளீஸ் ஓபன் பண்ணி பாருங்க. என்ன முறைச்சு பார்க்கறாங்க? அந்த இன்விடேஷனை பார்த்ததும் ஆசையா நமக்கு கை கொடுத்து சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா இப்படி டெரரா முறைச்சு பார்க்கறாங்களே.
என்ன மிஸ்டர் சந்தோஷ், நீங்க என்ன கலாய்க்கிறீங்களா? கவிதா டான்ஸ் அகாடமின்னு பேரை வச்சுட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு குத்தி காட்டுறீங்களா?
ஐயோ, ஏங்க நான் எது பண்ணாலும் நீங்க தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது உங்க டான்ஸ் அகாடமி ஓபன் பண்றதுக்கான இன்விடேஷனுங்க. உங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தான் நான் இப்படி கொடுத்தேன். இதை பார்த்ததும் நீங்க ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சா இப்போவே என்ன திட்ட ஆரம்பிக்கிறீங்க. போங்க, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவ தான் டான்ஸ் அகாடமி நடத்துறதுக்கான ஃப்ளோரை லீஸ்க்கு புக் பண்ணலையே. ஏன்னா கவிதா புக் பண்ணணும்னு நினைச்ச ஃப்ளோருக்கு நேத்தே வந்து யாரோ அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டதா சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி brother Kavitha dance academy open பண்றது?
சும்மா சிரிச்சு என்ன வெறுப்பேத்தாதீங்க. ஒருத்தரோட ஃபீலிங்ஸ்ல எப்பவுமே விளையாடாதீங்க, ஹர்ட் பண்ணாதீங்க.
ஏங்க நீங்க சரியான Tubelight-ங்க. உங்களுக்கு இன்னுமா புரியல? அந்த இடத்த லீஸுக்கு வாங்கியாச்சுங்க. அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்ததே நான் தாங்க.
என்னங்க சொல்றீங்க? நீங்க தான் அந்த இடத்த வாங்கியிருக்கீங்களா? ஓ, என்னால எதுவும் பண்ண முடியாது, அதை வாங்குற அளவுக்கு நான் வர்த் இல்ல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதான் பிளான் பண்ணி நான் ஆசைப்பட்ட இடத்த நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஐயோ,
பத்தாததுக்கு இப்ப அதை என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறீங்க.
ஆ ஆமாங்க, உங்களை வெறுப்பேத்தி பழி வாங்க தான் நான் அந்த இடத்த வாங்கியிருக்கேன். போதுமா? ஏங்க ஏன் எப்பவுமே ஒரு விஷயத்த பாசிட்டிவா நல்ல விதமாவே யோசிக்க மாட்டீங்களா? நான் ஒன்றும் அந்த ஃப்ளோரை என்னோட பேருக்கு லீஸுக்கு வாங்கல. நான் அதை வாங்கினதே உங்க பேர்ல தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுல உங்க டான்ஸ் அகாடமி தான் நடக்க போகுது. ம், வாங்கிக்கோங்க.
சீரியஸ்லி?
அட ஆமாங்க, நீங்க டான்ஸ் ஸ்டுடியோ ஓபன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அது உங்களோட ட்ரீம்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் நீங்க அந்த டான்ஸ் காம்படிஷன்லேயே கலந்துக்கிட்டீங்கன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அதுல வர அமௌண்ட்டை வச்சு தான் நீங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா உங்க பிளான் எல்லாம் அன்னைக்கு நான் பண்ண ஒரு காரியத்தால சொதப்பிடுச்சு. அதனால எனக்கு அது ரொம்ப கில்ட்டியா இருந்துச்சு. ஸோ என்னால தான் அது உங்களுக்கு கிடைக்காம போச்சு. அப்புறம் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, அன்னைக்கு நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு ப்ராமிஸா எதுவுமே பண்ணல. நான் ரொம்ப லாயலா ஜென்யூனா டான்ஸை லவ் பண்றவன். ஸோ அதுக்காக தான் அன்னைக்கு நான் என்னையும் மீறி அப்படி பண்ணனே தவிர உங்களை இன்சல்ட் பண்ணோன்னு நான் ட்ரை பண்ணலங்க. ஒருவேளை நீங்கள் அதில் ரொம்ப ஹர்ட் ஆயிருந்தீங்கன்னா I am extremely சாரிங்க.
Thanks. இது உன்னோட பேஷனுங்க. என்னால உங்களுக்கு எப்படி thanks சொல்றதுனே தெரியல. நீங்க கொடுத்த சர்ப்ரைஸ்னால நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன்.